இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே நன்றி. என்னுடைய வீடியோஸை பார்க்குறவங்க, என்னுடைய வீடியோஸை ஷேர் பண்ணுற எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா இன்னைக்கு உங்களால் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்த்தாண்டம் மேம்பாலம் மற்றும் மார்த்தாண்டம் சாலை கிளியர்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் போன வாரம் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல நிறைய பேர் அதுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணி இன்னைக்கு மார்த்தாண்டம் மேம்பாலம் மற்றும் மார்த்தாண்டம் சாலை தற்காலிகமாக என்ன பண்ணிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரி ஆயிருக்கு. ஸோ அதுக்கு உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் என்னென்ன நடந்திருக்கு, நான் அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் நடந்து அப்படிங்கிறத நான் பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. ஏன்னா நம்ம இப்போ நிறைய வீடியோஸ் பேசிட்டு இருக்கோம், உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்தாதான் நீங்க வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியும். அதனால நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஃபுல்லா பாருங்க, பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. மார்த்தாண்டம் மேம்பாலம் மற்றும் மார்த்தாண்டம் சாலை. ஸோ நிறைய பேர் பேசியிருக்காங்க. நான் நிறைய பேரோட வீடியோஸ் இப்போ தான் நான் ரீசெண்டாக பார்த்துருந்தேன். யூடியூபாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், நிறைய பேர் இந்த மார்த்தாண்டம் மேம்பாலம் ப்ராப்ளத்தை பற்றி பேசியிருக்காங்க. நானும் பேசியிருந்தேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எனக்கு எனக்கு சேனல் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஏற்கனவே முதல் ஒரிக்கா மார்த்தாண்டம் மேம்பாலம் மற்றும் மார்த்தாண்டம் சாலை கிளியர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அப்படி நான் மேலேயும் கிளியர் இல்லை, கீழேயும் கிளியர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீடியோஸ் நான் போட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள் கொஞ்சம் கிளியர் ஆச்சு. அதே மாதிரி தான் போன வாரம், கடந்த வாரம் ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்படி நான் மேலேயும் ரோடு கிளியர் இல்லை, கீழேயும் ரோடு கிளியர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா மொத்தமாக அந்த வீடியோவை ஷூட் பண்ணி நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோவுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம் மேம்பாலம் மற்றும் மார்த்தாண்டம் சாலை வந்து வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு, பகலை வந்து செய்ய செய்யலை, நைட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த குண்டா இருக்கக்கூடிய இடங்களை மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிரப்பி இருக்காங்க. போதும், இதுவே நமக்கு இப்போதைக்கு போதும். எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த ரோட்ல வந்து போயிருப்போம். ஆனால் இன்னைக்கு பரவாயில்ல, நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு போறதுக்கு இப்போ அவங்க மேலோட்டமாவது போட்டாங்களே அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. கீழையும் பார்த்தீங்கன்னா நம்ம பம்மத்துல இருந்து மார்த்தாண்டம் போகும்போது ரோடு ரொம்ப மோசமா இருந்தது. ஆனா இன்னைக்கு ஸ்மூத்தா போகலாம், நல்ல ஸ்மூத்தா இல்லை, ஓரளவுக்கு இப்போதைக்கு நமக்கு வந்து போற அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பம்மத்துல இருந்து அந்த மார்த்தாண்டம் ஓரளவுக்கு வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. நைட்டு தான் வேலை நடந்துட்டு இருந்தது, நான் பார்த்துருந்தேன். அந்த ரூட்டு போகும்போது நைட்டு வந்து வேலை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு மேலே சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிறைய மண்ணெல்லாம் கூட்டிகிட்டு இருந்து. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த மண்ணையும் என்ன பண்ணுறாங்கன்னா ரிமூவ் பண்ணுற ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டால தான் நடந்தது. நான் வந்து ஜஸ்ட் பேசினேன் அவ்வளோதான். ஆனால் நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோவை ஷேர் பண்ணி யாருக்கு போய் சேரணுமோ, நான் பேசினது நான் சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில், நான் பேசுறதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, அது யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேர்ந்தாதான் இந்த ரோடு கிளியர் ஆகும் அப்படின்னு நான் வந்து பேசியிருந்தேன். அதே மாதிரி நான் பேசின வீடியோவை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோ கடைசியில் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேர்ந்து அவங்க அந்த விஷயத்தை வந்து பேச வேண்டிய இடத்துல பேசி இன்னைக்கு நமக்கு வந்து அந்த ரோடு வந்து கிளியர் ஆயிருக்கு. கிளியர் ஆயிருக்குன்னா தற்காலிகமாக தற்காலிகமாக அந்த வண்டிகள் போறதுக்கு பரவாயில்லாம இருக்கு. நான் சொன்ன மாதிரி வசந்தன் கோய்க்கு ஆப்போசிட், விஜயலட்சுமி சதாசிவன் பிள்ளை அந்த கடைகளுக்கு எதிர் ஆப்போசிட்டா இருக்கட்டும், எல்லா ரோடுமே வந்து கிளியர் பண்ணி விட்டுருக்காங்க. கொஞ்ச நாளத்தைக்கு, இனி ஒரு கொஞ்ச நாளத்தைக்கு நமக்கு பிரச்சனை இல்லாம அந்த ரோடு வழி டிராவல் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரோடு வந்து போட்டு விட்டுருக்காங்க. ஸோ இப்போவும் ஒர்க்கு நடந்துட்டு தான் இருக்கு. இன்னும் அங்கங்கே சில இடங்களை வந்து கிளியர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள எல்லா சாலைகளும் கிளியர் ஆகணும், மக்களுக்கு வந்து மக்கள் பயணிக்கக்கூடிய ரோடுகள் ரொம்ப அழகா இருக்கணும். ஸோ அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு ஆசையும் கூட. ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ண உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. மக்களாகிய நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நான் பேசின வீடியோவை ஷேர் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிளியர் போட்டிருப்பாங்க, நான் சொன்ன மாதிரி போட்டிருப்பாங்க, எப்படியாவது போட்டு தானே ஆகணும். இருந்தாலும் அந்த வீடியோவுக்கு அந்த அளவுக்கு பவர் இருந்திருக்கு. நீங்க நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். ஸோ நீங்க நல்லா பேசியிருக்கீங்க, கரெக்டாக பேசியிருக்கீங்க, சூப்பராக பேசியிருக்கீங்க. அந்தந்த யாரையுமே நம்ம குறிப்பிட்டு பேசலை, காமனாக பேசினதால இன்னைக்கு அந்த வீடியோவால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோடு வந்து உங்க எல்லாருக்கும் போகிற அளவுக்கு ஏற்ற மாதிரி தற்காலிகமாக வந்து கிளியர் ஆயிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு இனி வந்து டேமேஜ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவங்க மேலோட்டமாக தானே போட்டு விட்டுருக்காங்க, அந்த குண்டான இடத்த மட்டும் தான் நிரப்பி விட்டுருக்காங்க. நான் ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு மேல ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் தார் போடணும், ரோடு போட்டாதான் இன்னும் அது கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இப்போ வந்து அவங்க குண்டான இடத்த மட்டும் நிரப்பி விட்டுருக்காங்க, அப்படி கிடையாது. அவங்க மொத்தமாவே முதல்ல இருந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் கிளியரா ஒரு தார் போட்டாங்கன்னா அது வந்து இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒருத்தங்க என்ன சொல்றாங்கன்னா கீழே அவங்க வந்து ட்ரைனேஜ் போட்டிருக்கணும், சைடுல ட்ரைனேஜ் போட்டு வண்டிகள் பார்க் பண்றதுக்கு தனியா ஒரு இடத்த எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா தெரியும் உங்களுக்கு, இனி மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா மழை தண்ணி விழுந்து விழுந்து இந்த ரோடு வந்து இன்னும் டேமேஜ் ஆகும் கீழே.
மேலே எப்படின்னு தெரியல, கீழே வந்து என்ன ஆகும்னா மேம்பாலத்துல மழை தண்ணி கீழே விழும்போது இந்த ரோட்ல விழுந்து என்ன ஆகும்னா இன்னும் ரோடு வந்து டேமேஜ் ஆகும். அதனால மழை தண்ணி போறதுக்கு அவங்க தனியா ஒரு ட்ரைனேஜை விட்டுட்டு ரோடை வந்து கிளியரா ஃபுல் எல்லா இடமும் போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் எவ்வளவோ குண்டா இருந்த ரோடை இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு சரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு நன்றி, அரசுக்கு நன்றி, மக்களுக்கு நன்றி, மக்களாகிய உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது நம்ம தனியா போராடாம எல்லாருமா சேர்ந்து போராடும் போது கண்டிப்பா அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அன்னைக்கு நிறைய பேர் சேர்ந்து அந்த வீடியோவை ஷேர் பண்ணதால இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எல்லா விஷயத்துக்கும், ஒரு விஷயம் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து அதுக்கு நம்ம ஒரு முடிவு கண்டோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும், கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சாலை ஆப்னு ஒரு ஆப் இருக்கான், ஸோ அந்த ஆப் மூலமாக நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ ஃபாரின்ல இருந்து நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. உங்களுடைய ஒரு சப்போர்ட்டால இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நமக்கு ஒரு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. அந்த ரோட்டில் எவ்வளவோ குண்டா இருந்த இடம் இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு நிரம்பி இருக்கு. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுங்க. நான் மட்டும் இல்லை, நீங்களும் அப்படிதான். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா, உங்க ஊர்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கான்னா நீங்க கண்டிப்பா சோசியல் மீடியா வழியோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச வழியோ நீங்க கண்டிப்பா அதை வந்து மூவ் பண்ணி கிளியர் பண்ண பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த மார்த்தாண்டம் மேம்பாலம் மற்றும் மார்த்தாண்டம் சாலை கிளியர் ஆனதை பற்றி உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த ரோடுடைய லைஃப்ங்கிறது எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறதையும் நீங்க கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.